Hi hello friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி வந்து நம்ம நாலு அடி சுவர் கட்டி முடிச்சிட்டோம். இப்போ வந்து லிண்டல் லெவல் கட்டி வேலை பண்ணின்னு இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி வந்து ஃபஸ்ட்டு முக்கால் போட்டு அதுக்கப்புறம் சென்டர் வந்து நாலரை போட்டுருவோம். நாலு சுவர் கட்டிடுவோம். இப்போ வந்து முக்கால் சுவர் கட்டுறாங்க. ஜன்னல் அளவு வந்து நாலுக்கு நாலு விட்டுருவோம். ஜன்னல் சைஸ் வந்து நாலுக்கு நாலு. பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து நாலுக்கு நாலு தான். நாலுக்கு நாலுக்கு நாலு. ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட் இது ஃப்ரண்டேஜ் மெயின் டோர் வந்து மூன்றரை அடி விட்டுருக்கோம். படிக்கட்டுக்கோசம் டேப்பர் பண்ணி வச்சுருக்கு. பத்து கால் சைடு வரதுனால டேப்பர் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கு மேலே உட்கார வைக்கிற மாதிரி இல்லைன்னா நம்ம படி அடிச்சுட்டு சீட் மேலே ஓட்டிட்டோம்னா கிராக் வரும். அதனால் வந்து அதுக்கு மேலே உட்கார மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த படிக்கட்டு ஏரியா இந்த டேப்பர் அதுக்கு தான் பண்ணியிருக்குது. மூணு அடி மூணு அடி ஆறு அடி மொத்தம் அகலம். இந்த கட்டு வேலை போடுறாங்க பாருங்கள். நாலு அடிக்கு மேலே இந்த மூணு அடி கட்டு வேலை. இது வந்து E B box, E B board meter box வந்து அங்கே வைக்கிறதுக்கோசம் அங்கே இடம் விட்டு வச்சுருக்கோம். இந்த கட்டு வேலை வந்து ஹாலில் கட்டு வேலை போடுறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த இபி போர்டு கட்டு வேலை போட்டாங்க. அதை முடிச்சுட்டு இப்படி வந்துட்டாங்க. இது வந்து ஹாலில் கட்டு வேலை போடுறாங்க. நாலுக்கு நாலு ஜன்னல் விட்டுட்டு ஃப்ரண்ட் மெயின் வாசல் வந்து நாலுக்கு மூணு போட்டிருக்கோம். சைடில் வந்து மூணுக்கு நாலு போட்டிருக்கோம். நேற்று ஒரு கல் விட்டு வச்சிருந்தாலே அது ஃபுல்லாக பெட் போட்டிருக்கோம். நேற்று இந்த பெட் வந்து கிராக் வராமல் இருக்கிறதுக்கோசம் நாலு சோறுக்கு மட்டும் போட்டு வச்சுருக்கோம். இந்த பெட்டை சுற்றி நாலு சோறுமே எல்லா சோறுமே போட்டாச்சு. அந்த சோப்புலேயும் போடலனாக்கா அங்கே அது அந்த சைஸில் லேண்டிங் வரும். அதனால் அந்த லேண்டிங் சைஸ் விட்டு வச்சுருக்கோம். இப்போ கல் எடுத்துன்னு வந்துடுறாங்க பாருங்கள். இந்த கல்லெல்லாம் வந்து ஒயர் கட்டிங் கல். இந்த கல் இருக்குல்ல, நம்ம மிஷின் கட்டிங் வயர் ஒயர் கட்டிங் வாங்கினது மிஷின் கல். அது நல்லா இருக்குது, நம்ம கல் நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கட்டுவேலை போட்டு முடிச்சிட்டாங்க சைடில். இது ஆள் செருப்பு கலவை போட்டு வச்சுருக்காங்க. சந்தை அடிக்கணும்னு அந்த கேப் வந்து சந்தை அடிக்காமல் விட்டு வச்சுருக்காங்க. இது மூணுக்கு நாலு ஜன்னல் கேப்பு, ஹைட்டு மூணு நாலு அடி அகலம். கொஞ்சம் ஃப்ரீயாக வெளிச்சமும் வரும், காற்று வரும். அதனால் வந்து கொஞ்சம் கேப் இருக்குது. இது வந்து அவுட்ரு பெட்ரூம்லேருந்து வெளியே போகிறதுக்கு ஒரு வாசல் வச்சுருக்கோம். மூணுக்கு ஏழு. இந்த ரெண்டு சைடு ஆச்சு. இந்த மூணாவது சைடு வந்து கட்டுவேலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம பெரிய ஆளுங்க சந்தாச்சுன்னு வராரு. கட்டு வேலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டு வேலை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கட்டு வேலை பிடிச்சிக்கன்னா லைக்கு, அப்புறம் ஷேர் சப்ஸ்கிரைப். இந்த சைடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கட்டு வேலை போகிறதுக்கு. நூல் கட்டின்னு இருக்கிறாங்க. இந்த சைடும் பெட்ரூமுங்களுக்குமே நாலுக்கு நாலு தான் ஜன்னலோட சைஸு எல்லாமே நாலுக்கு நாலு விட்றோம். இந்த கிச்சனில் மட்டும்தான் மூணுக்கு நாலு. அப்புறம் பாத்ரூம்கெல்லாம் வந்து லிண்டலுக்கு மேலே தான் விண்டோ விடுவோம். லிண்டலுக்கு மேலே வந்து என்ன விட போகிறோம்னாக்கா ரெண்டுக்கு ரெண்டு தான், ரெண்டுக்கு ரெண்டு விடுவோம். கிச்சனில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கோசம் ஒரு ஒரு அடி ரவுண்ட் ஒன்று வைப்போம். ஒரு சின்னக்கு ஒரு பைப் ஒன்று, ஆரஞ்சு பைப் ஒன்று வச்சுக்குவோம், அவ்வளோதான். இந்த பில்லர் உங்களுக்கு வந்து கழுப்பியாக கலவை அடைச்சிட்டானாக்கா நம்ம கட்டு வேலை போடும்போது அப்படியே சாதாரணமாக கட்டினோம்னா கிராக் வரும், அந்த பில்லர் வாரமாக இருக்கும். அதனால அந்த கிராக் இல்லாமல் இருக்கிறதுக்கோசம் இந்த மாதிரி கருப்பு கலவை அடைச்சிட்டு நம்ம கட்டு வேலை போடணும். எல்லா பில்லருக்குமே இந்த மாதிரி அடிக்கணும். அடிச்சுட்டு கருப்பு கலவை அடித்து கட்டு வேலை போட்டால் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு வந்து எப்படி இருக்குது, நம்ம பேசுகிறது தான் என்ன பண்ணுறதுக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது ஒட்டி போச்சுன்னு இந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ன்ட்டு நீங்கள் சொன்னீங்களா அந்த வேலை அதே மாதிரி பேசுவோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ முழுசாக பாருங்கள். கட்டு வேலை பாருங்கள், கட்டு வேலை போடுறது பாருங்கள். முழுசாக வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ரெண்டு பத்து நாள் கட்டு வேலை போடுறாங்க, ரெண்டு நாளே முடிஞ்சிடும் இந்த கட்டு வேலை. நாளைக்கு வந்து லிண்டலுக்கு சாமான் எடுக்கணும். சாமான் எடுத்து திரும்ப லிண்டல் அடிக்கும்போது வீடியோ எடுத்துகிட்டு அப்லோடு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Thank you friends. Video முழுசாக பார்த்ததுக்கு நன்றி. இத்தனை பேர் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். Thank you.